ஜாழ்ப்பானம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கைத்திருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கபிடல் கேப்பிட்டல் டோட்டல் எக்ஸ்பென்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவிச்சிருக்கிறே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாக பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதே சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பிஹெச்எஸ்இபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்று இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை

வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்தில் பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்க கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே கேசை முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்தோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடமானத்தில் இருந்து சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களை தருவது தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலால் உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காக தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது

சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இந்த இந்த ஆசனம் என்னை அவமணித்தது இன்று வரை என்ன ஒரு தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேற்றல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்து கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று தான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தைந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பது நாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டி இருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சரை அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓ பண்ணுகிறார்கள் எதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை இல்லாதையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அதை தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்கள் பிடிஏ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஏயில் இருப்போருடைய லிஸ்ட்டை தயாருங்கள் கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன சொல்லுவேன் மம்மிக சிங்களிங்க என கமதி அப்பே அய்யலா அக்கலா பணஸ்பந்தா மருணே மருனே ஜனதாளிங் அத்துலையின் நாங்கவில்லை எகலோ உடுங்கினான் பெஹலனே பல பலையாடு எகுல அப்பே ஜனதாவின் தம்மா அவிலதிப்பு எத்த கூடா அப்பே அஸ்தவாதி அபை அசுவோடதாக மருணா කොහෙද දලදාමාලිය බෝමය පුරුව ඕොල්ලෝ රස්වවාදිනෑ ඕගොල්ලොගේ රෝකඩ විජයවිර රස්සවාදි නෑ අපේ ප්‍රභාකරන රස්වවාදී එක මේේක හේතුවා අපි දමල හකොල්ල සිංහල හැබැයි අපේ ජන්ද්‍රේෂණකටත් ඒක ඔළලුවට නෑ මගේ හිතේ නෑ මාතක ෝොල හන්්ඩේනවා හැමදා පාලිමන්දුවේ ම කවතා ෝගොල්ොතකගේ ඒවිදිට හැසරන ම දැක කියන්න ඕකොලොට ඇත්තකන්ට ඉම්බිල කවරු නෑ අප ඉන්නති සමාර ද මේ එන්නත් නෑ මේඒ බලාවට ඒකොල්ලො කරන්න ඕගොල්ලොතකගේ ම ගලාේ මිනිසුට. ඒ ඔන්න මචන්ි දෙමුලල්ල කෝමරි ගන්නවා කියලා. එතකොට මමගේ වොත් පන්සල කටඩ පා කියල මම ජනතාව විරෝධී වෙනවා ඒකො ජනතාවේ නායක වෙනවා මමද පෝපු තන් කතාා කරන්නේමට දව77 ේස් අයිවෝස් පි්‍රයි ස්පික ුන් ස් පාලිමෙන්ට ඒකට කවදාවත් මොකුත් කරලන. ඒක යි ට අමතරවා ලී ්‍ර ලංකා ෙල්ද ෙ ල ්‍රී ලංකාක න් ොලි නිංග කයි පපුතුමාට තියෙන්නේ. How does that? Oh, clean Sri Lanka, Kela.